வாங்க, WINNER REAL ESTATE-க்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குது. திண்டுக்கல் டு பெங்களூர் நான்கு வழிச்சாலையிலேருந்து இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். திண்டுக்கல் மாவட்டம் முடிகிற இடத்துல, கரூர் மாவட்டம் ஆரம்பிக்கிற இடத்துல இந்த இடம் வந்துடுது. நான் இந்த இடம் இருக்கிறது க கரூர் மாவட்டத்தில். இது மொத்தம் ஒம்பது ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டு. இதில் ரெண்டு ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு போர் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதில் மொத்தம் நானூறு தென்னை மரம் இருக்குது, ஒரு இருபது கொய் மாமரம் இருக்குது, ஒரு எழுபது செம்மரம் இருக்குது. இந்த இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாதுகாப்புக்காண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லாயிருக்கு. தென்னை மரம்னா இப்போ இளமரம் தான். இப்போ காய்ப்புக்கு வந்து ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இளமரங்கள். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் கொ விலை குறைச்சி பேசிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து இந்த இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.